ஒன்றை கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிர் மூச்சாகவும் எட்டு கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமற இடம்பெற்று இன்றைக்கு இந்த மண்ணிலே மறைந்திருந்தாலும் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதயம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி இன்றைய தினம் நாடே வியக்கின்ற அளவிற்கு ஒரு மெகா கூட்டணியை அமைத்து முதன் முதலாக நாடாளுமன்ற பொது தேர்தலிலே தமிழகத்திலே கூட்டணி அமைத்து அந்த கூட்டணியிலே மிக சிறப்பாக எழுச்சி உரையாற்ற வருகின்றிருக்கின்ற மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, இந்த இணைய நிகழ்ச்சியிலே சிறப்பான உரையாற்றிய மாண்புமிகு துணை செல்வம் அவர்களே, மாண்பு மத்திய அமைச்சர் மரியாதைக்கு பியூஷ் கோயல் அவர்களே, மாண்பு மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடி பொறுப்பாளர்களே, எங்கே சுருங்க சொன்னாலும் தமிழகத்துடைய நிலையை எடுத்துக்காட்டி அமர்ந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களே, மருத்துவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராதாஸ் ராமதாஸ் எம்பி அவர்களே, மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே, மாநில உறுப்பினர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்னையன் அவர்களே, புதிய தமிழகத்தினுடைய நிறுவனர் டாக்டர் அண்ணன் கே கிருஷ்ணசாமி அவர்களே, என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் திரு என் ரங்கசாமி அவர்களே, புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஏ சி சண்முகம் அவர்களே, மூவேந்தர் முன்னணி கழக நிறுவனர் டாக்டர் அண்ணன் என் சேதுராமன் அவர்களே, கொங்கு முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு பெஸ் ராமசாமி அவர்களே, கொங்கு இளைஞர் பேரவையினுடைய நிறுவனர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் திரு தனியரசு அவர்களே, புரட்சி பாரதத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு ஜெகன்மூர்த்தி அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்கு திரு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற பல்வேறு கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகளே, மாண்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மாண்பு சட்டப்பேரவை உறுப்பினர்களே, மற்றும் பல்வேறு கட்சியினுடைய தலைவர் பெருமக்களே, பல்வேறு கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழகத்துடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வருகின்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
நம்முடைய இந்திய நாடு நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அதே இந்தியா உலக அளவிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொன்னால் அது இந்தியா தான். ஆக நூத்தி முப்பது கோடி மக்கள் கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு வலிமையான திறமையான இந்த இந்திய நாட்டை ஆளக்கூடிய தகுதி கொண்ட ஒரே பிரதமர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் நாம் இங்கெல்லாம் பத்திரமாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே இந்திய நாட்டை ஆளக்கூடிய வலுமிக்க பிரதமர் இருக்கின்ற காரணத்திலே நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது அப்படி திறமையான வலிமையான இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய தலைமை பொறுப்பேற்கக்கூடிய தகுதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தான் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்கின்றார்கள், தேசிய தலைவர் இருக்கின்றார்கள், நூற்றுக்கு முப்பது கோடி மக்கள் இருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் தேடி தேடி பார்க்கின்றோம். அதை தேடப்பட்டதிலே நமக்கு கண்ணுக்கு தெரிந்து தென்படுவதெல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் நமக்கு கண்ணுக்கு தெரிகின்றது. அதே நூத்தி முப்பது கோடி மக்களுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். ஒரு நாட்டின் பாதுகாப்பு மிக முக்கியம். அந்த நாட்டுடைய பாதுகாப்பை வழியெடுத்து செல்லக்கூடிய தகுதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதனாலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் மற்றும் பல்வேறு மேடையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பாரதிய ஜனதாவை ஆதரிக்கின்றோம். ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். இன்றைக்கு அண்டை நாட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் நம்ம நாட்டை நோக்கி இன்றைக்கு எவ்வளவோ பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் திறமையான வலிமையான அத்தனையும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்திய நாட்டிற்கு வேண்டும். அது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் இருக்கும் என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அதே போல அண்மையில் காஷ்மீர் மாநிலம் புல்வாமா மாவட்டம் என்ற இடத்தில் நமது துணை ராணுவ படையினர் சென்ற வாகனத்தின் மீது பயங்கரவாதிகள் தற்கொலை தாக்குதல் நடத்தினார்கள். நாற்பது ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இன்றைக்கு நாடே சோகத்தில் ஆழ்ந்தது. இன்றைக்கு அத்தனை உலகில் இருக்கின்ற அத்தனை நாடுகளும் கண்டித்தன. அப்படிப்பட்ட நிகழ்வு தமிழக இந்தியாவிலே ஏற்பட்டது. ஆக இன்றைக்கு வலிமையான பாரத பிரதமர் இருக்கின்ற காரணத்தினாலே உடனடியாக அதற்கு தீர்வு காணுவதற்காக இந்த தாக்கலுக்கு பதிலடி கொடுக்கின்ற விதத்திலே பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த முகாம்கள் மீது மிக குறுகிய காலத்திலே நமது விமானப்படையின் தாக்குதல் நடத்தி பயங்கரவாதிகளை முகாம்களை கூண்டோடு அழிக்கப்பட்ட பாரத பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர்.
அதற்கு வழிவகுத்த நமது பாரத பிரதமர் அவர்கள். அதே போல கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாரத பிரதமர் பல்வேறு வெளிநாடுகளுக்கு சென்று நம்முடைய நாட்டுடைய பெருமைகளை வெளிப்படுத்தினார். ஆகவே வெளிப்படுத்திய காரணத்தினாலே இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளால் தாக்கல் நடந்து தாக்கல் தொடர்ந்து இன்றைக்கு கொல்லப்பட்ட ராணுவத்திற்கு ஆதரவாக அத்தனை உலக நாடுகளும் நம்முடைய நாட்டிற்கு குரல் கொடுத்தது. அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர்கள் ஐந்து ஆண்டு காலம் இரவு பகல் வாராமல் உழைத்து அத்தனை நாட்டு மக்களுடைய தலைவர்களிடத்திலே அன்பு காட்டிய காரணமாக பல்வேறு நாடுகளுக்கு சென்று ஆதரவை தேடிய காரணத்தினாலே இன்றைக்கு அத்தனை நாடுகளும் இந்த பயங்கரவாதத்தை கண்டித்து நம்முடைய பாரத பிரதமர்களுக்கு நம்ம குரல் கொடுத்த வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அதே போல நமது விமானப்படை விமானி திரு அபிநந்தன் தற்செயலாக எதிரிப்படையிடம் சிக்கிக் கொண்ட போது எந்த விதமான சேதாரம் இல்லாமல் குறுகிய காலத்திலே மிக பத்திரமாக மீட்கப்பட்ட வரலாறை நம்முடைய பாரத பிரதமர் இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றார். ஆகவே எந்த ஒரு நாட்டிலும் அந்நியர்கள் செல்கின்ற பொழுது அந்த நாட்டினுடைய சிப்பாய்கள் கையிலே சிக்கிய பிறகு அவரை பத்திரமாக மீட்கப்பட்ட வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை படைத்தவர் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் என்று நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகளிலே சிறந்து விளங்கி இருக்கின்றன. அப்படி பல்வேறு துறையிலே சிறந்த விளங்கின் காரணமாக பதினாறு உயர விருதுகளை தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. அத்தனை துறைகளும் இன்னைக்கு சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போல சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதிலே தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய சாலை உட்கட்டமைப்புகளை இன்றைக்கு சிறந்த முறையிலே பேணி காக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவிலே பார்க்கின்ற பொழுது சாலை உட்கட்டமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி பங்கு பெறுவதற்கு முன்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் தமிழகத்திலே புல் புதிய திட்டங்களுக்கு, புதிய சாலை திட்டங்களுக்கு தன்னுடைய திருக்கரங்களால் அடிக்க அடிக்கல் நாட்டி வைத்தும், அதே போல ஏற்கனவே முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதற்கு இந்த நேரத்திலே தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கடந்த ஐந்தாண்டு காலத்திலே விலைவாச உயராமல் பார்த்துக் கொண்டார் நம் பாரத பிரதமர் அவர்கள். இன்றைக்கு தமிழகத்திலும் சரி மத்தியிலும் சரி சிறப்பான ஆட்சி நடந்த காரணத்தினாலே ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படாத அளவிற்கு விலை உயராமல் பாதுகாட்ட பாதுகாக்கப்பட்ட பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆகவே விலைவாசி என்பது மிக முக்கியமானது. ஏழை எளிய மக்கள், அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக மத்திய அரசு மாநில அரசு கவனமோடு செயல்பட்ட காரணத்தினாலே விலைவாசி உயராமல் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டது என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். கடந்த காலத்திலே ஆட்சி செய்தார்கள், எந்த அளவுக்கு விலை உயர்ந்தது என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆகவே திறமையான ஆட்சி இருக்கின்ற காலத்திலே மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற காரணத்திலே விலைவாசியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தோம். அதே போல சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்றன. இரண்டாம் கட்ட பணிகள் துவங்க இருக்கின்றன. அதற்கு மாண்பு பிரதமர் அவர்கள் மத்திய அரசு சார்பாக விரைவாக அனுமதி கொடுத்து அந்த திட்டத்தை விரைந்து செயல்படுத்த உதவுமாறு அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏன் என்று சொன்னால் சென்னை ஒரு மிகப்பெரிய நகரம், வளர்ந்து வருகிற நகரம், மக்கள் தொகை அதிகமாக உள்ள நகரம். இந்த மக்கள் நெருக்கத்தை நெரிசலை போக்குவதற்காக மெட்ரோ ரயில் திட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த மெயில் மெட்ரோ ரயில் திட்டத்தை மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவில் சிறப்பாக செயல்படுத்தி திட்டத்தை இன்றைக்கு துவக்கி வைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். மீண்டும் இரண்டாவது கட்ட திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசு மாநில அரசு இணைந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அன்போடு பாரத பிரதமர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். அதே போல மிகப்பெரிய திட்டம் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம். ஏற்கனவே பாரத பிரதமர் அவர்களை பலமுறை சந்திக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மனுவாக கொடுத்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற டெல்டா பாசன விவசாயிகள் ஒவ்வொரு முறையும் பருவமழை பெய்கின்ற பொழுது அதை ஏங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்டை மாநிலத்திலே அணைகள் நிரம்பிய பிறகுதான் அந்த உபரி நீரை திறந்து விடுகின்றார்கள். அதை அதை வைத்துத்தான் நம்முடைய வேளாண் பெருமக்கள் வேளாண் பணியை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அந்த நிலையை போக்குவதற்கு மாண்பு பாரத பிரதமர்கள் எதை நினைத்தாலும் சாதிக்கக்கூடிய நிலையில இருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர்கள் டெல்டா பாசன விவசாயிகள் மகள் டெல்டா பாசன விவசாயியுடைய நலன் கருதி நிலையான காவிரி தண்ணீரை கிடைக்கின்ற வகையிலே, அதே போல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது உரிய காலத்திலே பருவ காலங்களிலே வேளாண் பெருமக்கள் விவசாய பணிகளை மேற்கொள்வதற்கு இந்த திட்டம் மிக முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திட்டம் நிறைவேற்றி தந்து விட்டால் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். இந்த வரலாற்று சாதனையை படைக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அதே போல மாண்பு பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு நலம் பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு டெல்டா வடக்கு மாவட்டத்திலே கடுமையான வறட்சி, போதிய வேலைவாய்ப்பு கிடையாது. அதே போல கஜா புயலினால் அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டார்கள், சிறு குறு விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். அப்படி சிறு குறு விவசாயிகள் பாதிக்கின்ற பொழுது அந்த விவசாயிகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து சிறு குறு விவசாயிகளும் பயணிக்கின்ற விதத்திலே பனிரெண்டு கோடி அந்த சிறு குறு விவசாயிகள் நலம் பெறுவதற்காக ஒவ்வொரு நான்கு நான்கு மாதத்திற்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் அவர் வங்கி கணக்கு செலுத்தப்படும் என்ற அறிவிப்பை தந்த பாரத பிரதமர் அவர்கள், விவசாய காத்த பாரத பிரதமர் அவர்கள். இன்றைய தினம் தமிழகத்திலே இருபத்தஞ்சு லட்சம் பேர் சிறு குறு விவசாயிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் இதுவரை பதினாலு லட்சம் பேர்களுக்கு அவருடைய விவசாயியுடைய வங்கி கணக்குக்கு அந்த பணம் வந்து சேர்ந்ததுள்ள என்று பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல மாண்பு இதயம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசும் இன்றைக்கு விவசாய தொழிலாளிகள், ஏழை தொழிலாளிகள் அத்தனை பேரும் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு இந்த ஏழை மக்களுக்காக முதற் தவணையாக, அதாவது இந்த ஏழை குடும்பங்கள் அத்தனை பேரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக சிறப்பு திட்டத்தின் வாயிலாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தோம். அந்த அறிவிப்பை கொடுத்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் ஸ்டாலின் உடனடியாக அவர் கட்சியைச் சேர்ந்தவரை வழக்கு தொடர சொல்லி நீதிமன்றத்திலே நாம் தீர்ப்பை பெற்றோம். இப்பொழுது தேர்தல் ஆணையத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தேர்தலுக்காக கொடுக்கப்படுகின்ற தொகை என்று சொல்லுகிறார்கள். ஏழை மக்களுக்கு கொடுப்பது தவறா? எண்ணி பாருங்கள். இவர்கள் எப்படி நாட்டை ஆண்டால் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை ஏழை குடும்பத்தை சேர்ந்த தொழிலாளருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இது தவறா? இரவு பகல் பாராமல் ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாய தொழிலாளி, அந்த தொழிலாளி கொடுப்பது தவறா? அது அப்படிப்பட்டவர்களும் நாட்டை ஆண்டால் நாடு எப்படி இருக்கும் என்பதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு ஸ்டாலின் இந்த கூட்டணி வேண்டுமென்றே திட்டமிட்டு நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத மக்கள் விரோத கூட்டணி என்று பேசுகிறார். மேடையிலே வீட்டுக்கின்ற அத்தனை பேரும் விவசாய குடும்பத்திலே பிறந்தவர்கள் அதிகமாக. நானும் ஒரு விவசாயி, பாரத பிரதமர் ஒரு விவசாயி, மாண்புமிகு நம்முடைய ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களும் விவசாயி, மேலே இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் விவசாயி. விவசாயிகளுக்கு நன்மை செய்கிறது துரோகமா? மக்கள் வராத ஆட்சியா? எண்ணி பாருங்கள். ஆக இன்றைக்கு ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே மாநிலத்திலும் ஆட்சி செய்தது. கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மை செய்தார்கள்? இவருடைய ஆட்சியிலே என்ன கொண்டு வந்தார்கள்? எந்த திட்டத்தையாவது கொண்டு வந்தார்களா? இவர் குடும்பம் கொள்ளையடித்தது, இவர் குடும்பம் அதிகார வர்க்கமாக மாறியது. அதுதான் கண்ட பலன். நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. அப்படிப்பட்டவர்கள் இந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். ஆகவே வலிமைமிக்க பாரதத்தை உருவாக்க வேண்டும், நாட்டை காக்க வேண்டும். இன்றைக்கு பாரதம் வலிமைமிக்க ஆயிரம், தமிழகம் வளம் வளர்ந்த வளம் கொளிக்கும் பூமியாக மாற வேண்டும் என்று சொன்னால் மாண்பு பாரத பிரதமர் மீண்டும் இந்த நாட்டுடைய பிரதமராக வர அத்தனை பேரும் ஒன்றுபட்டு உழைப்போம், வெற்றி காணிக்கை அவருக்கு அளிப்போம் என்று நேரத்தில் தெரிவித்து, இப்பொழுது கூட நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி. நம்ம கூட்டணியை கண்டு ஏன் இவ்வளவு பயப்படார் என்று தெரியவில்லை. நம்முடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கூட்டணி. ஆகவே அப்படிப்பட்ட கூட்டணியை நாம் அமைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே பார்க்கின்ற பொழுது, இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஏழு இடங்களிலே வெற்றி பெற்றோம். பாரதிய ஜனதா கட்சி குமரியிலே வெற்றி பெற்றது. மரியாதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் அவருடைய தலைமையில் இருக்கின்ற கட்சி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தருமபுரியிலே வெற்றி பெற்றார். ஆக தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற இருக்கின்றார்கள். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற வெற்றி பெற்று கூட்டணி அமைத்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அத்தனை கட்சி இன்று இணைந்திருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக வென்றது நாம் தான். ஆகவேதான் நாம் மெகா கூட்டணி என்ற இந்த நேரத்தில் குறிப்பிடுகின்றேன். பாண்டிச்சேரி உட்பட தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது, பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றி தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை பேரும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை தேனீக்களை போல எறும்பை போல விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு அத்தனை தொகுதியிலே வெற்றி பெறச் செய்து அங்கங்கே போட்டியிடுகின்ற நம்ம கழகம் சரி, கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் போட்டியிடுகின்ற அந்த இடத்தெல்லாம் அந்த வேட்பாளர்களை பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் பாரத பிரதமர்களை இந்த நாட்டினுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்க உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நீங்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற தேசிய முகம், இந்த தேசத்தினுடைய முகவரி, இந்தியாவுடைய இறையாமையினுடைய இதயம்.